Sai Ram. ஸ்ரீ சாயி பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் எழுபத்தி ரெண்டாவது திருநாமம். சரி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்றைக்குமே வந்து நாம சங்கீர்த்தனம் தான் வந்து கடவுளை அடையிறதுக்கு ஒரு சிறந்த வழி. ஏன்னா சில பேர்த்துக்கு மந்திரம் தெரியாது, அப்புறம் பாடத் தெரியாது, அந்த மாதிரிலாம் இருக்காங்களே. அவங்க வந்து என்றைக்கும் இறைநாமம் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து எந்த கடவுளை குறிச்சு குறித்து என்ன சொல்கிறோமோ அந்த கடவுளுக்கு எளிதாக கேட்டுரும் அப்படின்னு எல்லாரும் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆனால் நம்ம சாயப்பாவுக்கு கூட அப்படித்தான். ஒருத்தவங்க வந்து அவர் பேர் எனக்கு மறந்துருச்சு. அவர் வந்து ஷீரடிக்கு போகும்போது ட்ரெயினில் உட்காந்து சொல்லிக்கிட்டே போனாராமா. சாயப்பாவோட நாமத்தை சொல்லிக்கிட்டே போனோடனே அப்புறம் அவர் ஷீரடியில் போய் அவரை பார்க்கும்போது அவர் சொன்னாராம்மா, நேற்று நைட்டெல்லாம் நான் தூங்கவே இல்லை, இவன் என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான், அதாவது இவன் வந்து நாமம் சொல்லிட்டு என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தான், இவன் சொல்கிற நாமத்தினால எனக்கு தூக்கமே போயிருச்சு அப்படின்னு சொன்னாராம்மா. உண்மைதாங்க. நம்ம யாரை குறித்து நம்ம நாம சங்கீர்த்தனம் செய்கிறோமோ அந்த கடவுளுக்கு கண்டிப்பாக காது கேட்கும். சரியா? நாம சங்கீர்த்தனம் என்பது அனைவரும் அறிந்ததே. பாட்டு பாட தெரியலையா? கவலையே வேண்டாம். பஜனை பண்ண தெரியலையா? வருத்தமே வேண்டாம். சமஸ்கிருத ஸ்லோகங்களை பிழை இல்லாம உச்சரிக்க முடியலையா? ஆதங்கமே வேண்டாம். பகவானின் ஆயிரம் நாமங்களான விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் சொல்பவர்கள் இருக்கிறார்கள். சொல்ல முடியலையேன்னு வருத்தப்படுபவர்களும் இருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பொக்கிஷத்தை பீஷ்மாச்சாரியார் நமக்கு வழங்கி இருக்கிறார். அதை மனதார பயபக்தியுடன் சொன்னாலே போதும், முக்தி அடைந்து விடலாம். முழுவதும் சொல்ல முடியாதவர்கள் இலகு பாராயணமாக ஸ்ரீராம ராமே திரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே இதை மட்டும் சொன்னாலே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முழுவதும் சொன்ன பலன் என்று கலியுகத்தில் துரித கதியில் இயங்கும் மக்களுக்காக பகவானே அவனது நாமங்களை மனிதர்கள் சொல்லி கேட்கும் ஆசையில் அட்ஜஸ்ட் பண்ணி கண்டவரா என்னமோ. அது கூட முடியலையா? இந்த அஞ்சு நாமங்கள் மட்டும் போதும் நம்மை உய்விக்க. அதாவது பகவான் தான் எத்தனை எளிமையானவர், கருமையானவர், கருணையானவர். எப்படியாவது மனிதன் தம்மை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைக்க மாட்டானா என ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாராம். உண்மைதாங்க. சாயப்பாவை நோக்கி கூட நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அவர் பத்தடி நோக்கி நம்ம கிட்ட எடுத்து வைப்பாராமா. சரிங்களா? அந்த பத்தடியும் ரஜினிகாந்த் சா சொன்ன மாதிரி நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்னதுக்கு சமம் மாதிரி அவர் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சோம்னா ஒரு பத்து அடி எடுத்து வைப்பார். அந்த பத்தடி நூறு ஆயிரம் லட்சம் அந்த ஒரு செகண்ட்ல கண்ணுமிக்கிற நேரத்துல அந்த பத்து அடியை கடந்து நம்ம கிட்ட வந்திருக்காரு. அதனாலதான் அவர் சொல்லுவாரு, லட்சக்கணக்கான மைல்ல தள்ளி இருந்தாலும் கூட நான் என் குழந்தைங்கள சிட்டுக்குருவியோட காலில் நூலை கட்டி இழுக்கிற மாதிரி இழுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. அது உண்மைதான். சரி, இப்ப வந்து என்னென்ன நாமம் சொன்னால் கடவுளை ஈஸியாக போய் அடைஞ்சிடலாம் அப்படின்னுட்டு சொல்கிறாங்கன்னா, ஐந்தாவது முதல் நாமம் ராமா. ராமா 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 என்று ஒரு நாளைக்கு எத்தனை தடவை முடியுமோ மனதில் அத்தனை தடவை சொல்லுங்கள். மனதில் சஞ்சலங்கள், துக்கங்கள், குழப்பங்கள் வரும்போது தனியாக ஓரிடத்தில் அமர்ந்து மனதிற்குள் ராமநாமத்தை சொல்லுங்கள். மனம் அமைதி அடைவது நிச்சயம். ராமா என்ற நாமத்தை கேட்டாலே அனுமன் அந்த இடத்தில் வந்து அமர்ந்து விடுவானாம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர ஹிருதமஸ்த காஞ்சலின். பத்தாயிரம் ராமநாமாக்கள் சொன்னால் ஏழு கோடி மந்திரங்கள் சொன்ன பலனாம். இரண்டாவது நாமம் கிருஷ்ணா. இந்த நாமமே பாண்டவர்களை கூடவே இருந்து காத்தது. குந்தி கிருஷ்ணனிடம் கேட்ட வரம், கிருஷ்ணா எனக்கு கஷ்டங்களை கொடு, அப்போதுதான் உன்னை மறவாமல் இருப்பேன் என்றாள். கஷ்டங்களை தாங்கும் மன வலிமையை கொடுக்கும் நாமம். மூணாவது நாமம் நாராயணா. சிறுவன் பிரகலாதனை காத்த நாமம். எத்தனை இடர்கள் அவன் அடைந்த போதும் அவனை காப்பாற்றிய நாமம். பகவானுக்கு பிடித்த குழந்தை அவன். ஆண்டாள் தன் பாசுரத்தில் நாராயணன் நமக்கே பறை தருவான் என்று ஏகாரத்தில் பெருமை பொங்க சொன்ன நாமம். நாலாவது நாமம் கோவிந்தா. துச்சாதனன் பாஞ்சாலியை சபையில் துயிலுத்த போது நிர்கதியாக நின்ற அவளுக்கு கை கொடுத்த நாமம். தனது இரு கைகளையும் உயரத் தூக்கி கோவிந்தா கோவிந்தா என கதறிய போது அவள் மானத்தை காப்பாற்றிய நாமம். அன்றும் இன்றும் என்றும் திருமலையில் ஒலித்துக் கொண்டிருக்கும் நாமம். ஐந்தாவது நாமம் நரசிம்மா. பக்தர்கள் கேட்டதை உடனே கொடுப்பவனாம். நாளை என்பதே நரசிம்மனுக்கு இல்லை. அதனால்தான் பிரகலாதன் அழைத்த உடனே துணை பிழை தூணை பிளந்து கொண்டு வந்தான். நீயே கதி என சரணடைந்து அடியார்களுக்கு உடனே கஷ்டங்களிலிருந்து விமோசனம் அழைப்பான் அழைப்பான். ஆகட்டும் பா அப்புறம் பார்க்கலாம் என்று சொன்னதே இல்லையாம். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தி அவன். அதனால்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நரசிம்ம வபு சீமான் கேசவ புருஷோத்தம என்று நரசிம்மன் பெருமையை புகழ்ந்து சொன்னார் பீஷ்மர். இந்த எளிமையான ஐந்து நாமங்களையும் எப்போதும் நாத்தழு பெயர கூறுவோம். இந்த நாமங்கள் தான் நம்மை உய்விக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. உண்மைதாங்க. அதனால தாங்க அந்த காலத்தையே எது எது பண்ணினா நம்ம வந்து கடவுளை அடையலான்னு பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஃபார்மாலிட்டிக்காக நம்ம செய்யக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும். உண்மையான மனசோட மனப்பக்குவமாக சாந்தமாக பொறுமையாக அந்த ஒரு விஷயத்தை கையாண்டோம்னா நம்ம எல்லாருமே எல்லாத்தோட ஆசீர்வாதத்தின் பேர்லேயும் வெற்றி அடைவோம்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் எழுபத்தி ரெண்டாம் திருநாமம் பூகர்பாய பூகர்பாய நமக. மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டியன் தீவிர சிவபக்தன். அவன் பரதநாட்டிய கலையை தவிர மீதமுள்ள அறுபத்தி மூணு கலைகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினான். இறுதியில் பரத கலையையும் கற்க முற்பட்ட போது அவனது காலில் கடும் வலி உண்டானது. ஒரு நாள் பரதம் ஆடும் நமக்கே இவ்வளவு வலி உண்டாகிறதே, நடராஜர் எப்போதும் இடக்காலை மேலே தூக்கியபடியும் வலக்காலை கீழே ஊன்றியபடியும் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறாரே, அவருக்கு எவ்வளவு வலிக்கும் என்று எண்ணினான். உடனே சிவனிடம் சென்று நின்றதாள் எடுத்து வீசியெடுத்த தாள் நிலம் மீது ஊன்றி இன்று நான் காணம் மாறி ஆடி என் வருத்தமெல்லாம் பொன்று மா செய்தி அன்றேல் பொன்னுருவல் என்னா அன்பின் குன்றானான் சுரிகை வாள்மேல் குப்புற வீழ்வேனா என்னா என்று வேண்டினான். அவனுடைய பக்தியை மெச்சிய சிவனும் இடக்காலை கீழே ஊன்றி வலக்காலை மேலே தூக்கி மாற்றி ஆடி காட்டினார் என்ற வரலாறு போலவே வைணவத்திலும் ஒரு வரலாறு உண்டு. சென்னையிலிருந்து மாமல்லபுரம் செல்லும் வழியில் அமைந்துள்ளது திரு எடவெந்தை என்னும் திவ்ய தேசம். அங்கே தனது தோ இடது தோளில் பூமி தேவியை ஏந்தியபடி வராக பெருமாள் தரிசனம் தருகிறார். இங்குள்ள உற்சவருக்கு நித்திய கல்யாண பெருமாள் என்று திருநாமம். மாமல்லபுரத்தில் அரண்மனை அமைத்து ஆண்டு வந்த அரிகேசரி என்ற பல்லவ மன்னர் திருவிடவெந்தை வராகரிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் மாமல்லபுரத்தில் இருந்து வராகரை தரிசிக்க திருவிடவெந்தைக்கு மன்னர் வருகையில் தம் குதிரையை இரண்டு முறையாவது மாற்றுவார். ஏனெனில் ஒரே குதிரையால் அவ்வளவு தூரம் மன்னரை சுமந்து செல்ல முடியவில்லை என்பதுதான். ஒருமுறை வராகனிடம் மன்னர், எம்பெருமானே, என் குதிரையால் சில மணி நேரங்கள் கூட என்னை சுமக்க முடியவில்லை. ஆனால் நீ உன் மனைவியான பூமி தேவியை உன் இடது தோளில் சுமந்து கொண்டே இருக்கிறாயே, உனக்கு வலிக்காதா? இடது தோளிலிருந்து மாற்றி வலது தோளில் அவளை நீ சுமக்கலாமே என்று கேட்டார். அதற்கு விடையளித்த வராகர், பெண்கள் தங்கள் குழந்தைகளை பத்து மாதம் கருவில் சுமக்கிறார்களே, அவர்களுக்கு அப்போது எவ்வளவு வலி உண்டாகும்? அவர்களால் குழந்தையை வேறு இடத்துக்கு மாற்றி வைத்துக் கொள்ளவும் முடியாதே. எனினும் தாயுள்ளத்தால் வலியை பொறுத்து கொண்டு குழந்தையை சுமக்கிறார்கள் அல்லவா? அதுபோலதான் உலகெல்லாம் தாயான பூமி தேவி எப்போதும் அனைத்து உலகங்களையும் உயிர்களையும் பாரமாக கருதாமல் தன்மேல் சுமந்து கொண்டே இருக்கிறாள். அந்த பெண்மையின் ஏற்றத்தை உலகுக்கு உணர்த்தவே அனைத்துலகுக்கும் அன்னையான பூமி தேவியை நான் எப்போதும் சுமந்து கொண்டே இருக்கிறேன். இதில் எனக்கு எந்த வலியும் வேதனையும் இல்லை என்கிறார். எம்பெருமானே, வலியும் வேதனையும் உனக்கு ஏற்படாமல் இருக்கலாம். ஆனால் இந்நிலையில் உனக்கு காணும் உன் பக்தனான அடியனுக்கு ஏற்படுகின்றதே. நீ இந்த கோலத்திலேயே தொடர்ந்து இருந்தால் இனி விர திருவிடவெந்தைக்கு வந்து உன்னை காண என் மனம் இடம் கொடுக்காது என்றார் மன்னர். அப்படியாயின் நீ என்னை தேடி இவ்வூருக்கு வர வேண்டாம். உன் பக்திக்கு உகந்து உனது ஊரான மாமல்லபுரத்திலேயே பூமி தேவியை என் வலது தோளில் சுமந்தபடி உனக்கு காட்சி தருகிறேன் என்று என்றார் வராகர். மாமல்ல மாமல்லபுரத்திலேயே வலது தோளில் பூமி தேவியை ஏந்தியபடி அரிகேசரிக்கு காட்சியளித்தார் எம்பெருமான். தன் தோ இடது தோளில் பூமியை சுமந்த கஷேத்திரம் திருவிடவெந்தை என்றழைக்கப்பட்டது போல அரிகேசரி மன்னருக்காக வலது தோளில் பூமியை சுமந்தபடி காட்சி தந்த கஷேத்திரம் திருவிடவெந்தை என்று பெயர் பெற்றது. மாமல்லபுரத்தில் உள்ள அந்த திருக்கோவிலில் திருவிடவெந்தை பெருமாளின் கண்ணாடி பிரதிபிம்பம் போல வலது தோளில் பூமி தேவியுடன் திருமால் காட்சி தருகிறார். அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருந்தது அவர்களை சுமப்பவள் பூமி தேவி. அந்த பூமி தேவியை எப்போதும் தன் தோள்களில் சுமந்திருப்பதால் திருமால் பூகற்ப என்றழைக்கப்படுகிறார். அதுவே சக சகஸ்ரநாமத்தின் எழுபத்தி ரெண்டாவது திருநாமம் பூகற்பாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் உள்ளத்தில் உள்ள பாரங்களை எல்லாம் எம்பெருமான் போக்கி அருள்வான். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.